அது வரைக்கும் தூக்கிட்டு போயிட்டு இறக்கி விட்டுனா போகையா ஓடுறியா
ஆ. <laughs>
பெரிய போயிட்டியா. அம்மாய்க்காரி வந்து ஏழு வரைக்கும் நாளைக்கு ஆகணும்.
ம்.
நீங்க ரெண்டு பேரும் வந்தே முடியல, அப்ப நாங்க எந்த போகலாம்?
அண்ணா எப்ப வந்தே முடியல. ஆமா.
கிணறு வேறையா ஒருத்தங்களுக்கு நம்ம இங்க வந்து சொல்ல முடியாது, குழந்தை நடந்து.
நாம பின்னாடி ஓட முடியாது.
எங்க வெங்காயம்லாம் பழுக்குது.
டூகெதர் live போட்டிருக்கியா ஐஷா? ஆமா அண்ணா, பழனி அண்ணா. ஆமா ஆமா அண்ணா. தயிர் இருக்கு அண்ணா. ஐக்கிலர்னு சொல்லி ஒரு ஐடி. ஆ என்ன கேக்குதே? தயிர் என்ன பேசுறது கேக்குதா?
கேக்குதேக்கா?
ஆ கேக்குது. அங்க ஒட்டு கேட்கறதுக்கு ஒரு எனக்கு கேக்குது.
உங்களுக்கு கேக்குதா நான் பேசுறது?
ஒரு ஹெட்செட் கேக்குது, இன்னொன்னுக்கு கேட்கல போல. அதனால ஒட்டு கேட்கறதுக்கு வழி இல்லன்னு ஒரு ஆள் கேக்குது.
ஒரு நாள் தான் வந்துச்சு அந்த ப்ளூடூத் உன் கையில. அதுக்குள்ள பிரிச்சு மேய்ஞ்சிட்டா போட்டு நீ அத.
<laughs>
குளிருதா?
ஆ
ஏடா குளிருங்கிற மோசமா இருக்குது, குளிருங்கிறியா? வாயா குளிருதா?
ஓகே ஓகே அண்ணா.
குளிருது குளிருதா?
சாப்பிட்டீங்களா? எங்க இன்னைக்கு வனிதாவை இன்னும் காணோம்.
குரமா இருக்குது.
அக்கா நான் கட் பண்ணா உங்களுக்கும் கட் ஆயிடுமாக்கா?
ஆமா ஆமா, கட் ஆயிரும்.
ஆனா அன்னைக்கு அந்த அஞ்சு அவங்க வரும்போது கட் பண்ணும்போது உனக்கு கட்டே ஆவல பாத்தியா?
கட் ஆகல, ஆனா மினிட்ஸ் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து கால்குலேட் ஆச்சுடா.
அப்படியா?
ம். சரி பேசு, எவ்வளவு நேரம் பேசுறியோ பேசு.
இல்ல இல்ல, நான் கொஞ்ச நேரம் பேசுவேன். ஒரு ஹாஃப் அன் அவர் பேசுவேன். கேட்டேன், நான் கட் பண்ணா உங்களுக்கும் போயிடுமான்னு கேட்டேன்.
ஓகே ஓகேடா. யாராச்சும் டப்புன்னு வந்தாங்கன்னா நீ மியூட்ல போட்டுக்கோ.
இங்க யாரும் வரமாட்டாங்க. நான் தான் கீழ வீட்டுக்கு போகணும்.
அப்படியா? சரி போகும்போது அப்படியே மியூட்ல போட்டுக்கோ. இல்லைன்னா மறுபடியும் கட் பண்ணிட்டு மறுபடியும் வரேன்.
சரிக்கா.
ம். ஹாய் ஹேமந்த், ஹாய். அது என்ன பேரு? தயிர். <laughs> பட்ட பேர் அண்ணா.
இந்த சாராவும் அதுக்கப்புறம் ஆர்மி லவ்வரா அங்க வந்திருக்காரு போல ஆர்மி லவர் இந்த ராம் பிரியா சேனல்ல நேத்திக்கு. அங்க வந்துட்டு அவரு எனக்கு கியூட்டி கியூட்டி கேர்ள் கியூட்டி கேர்ள்னு ஏதோ மெசேஜ் போட்டிருக்காரு.
ஆ
நான் அங்க என் கூட யாருமே பேச மாட்டாங்களா, நான் அவர் மெசேஜ பார்க்கவே இல்ல. அப்புறம் தான் நான் பீச் ஐடில போயிருந்தேன்.
ஆ.
அந்த கியூட்டி கேர்ள் ஐடி டெலீட் ஆனோடனே நானே அதை மறந்து போயிட்டேன். அப்புறம் தான் கண்டேன்.
இங்க புசு தயிர இங்க ஒரு ஆள் ஒட்டு கேட்கறதுக்கு வழி இல்ல, என்ன பேசுறாங்கன்னு தெரியலன்னு ஒட்டு கேட்கறதுக்கு ஒரு ஹெட்செட் வேலையாகலன்னு அப்படியே வருது.
ஓ! அப்பாடா, இன்னொரு ஹெட்செட் ஒர்க் ஆவல. எனக்கு சந்தோஷம்ப்பா.
ஆ சொல்றா.
ஆமா. அவர போய் இன்னொரு ஃபோன்ல லைவ் பாக்க சொல்லுங்க.
இன்னொரு போன்ல லைவ் பாருங்க. இங்க ஏங்க வரீங்க? தம்பி கிட்ட இருக்கு அதனாலடா.
ஏப்பா
என்ன புஷு ஃபுல்லா ஷேவ் பண்ணிட்டு இருக்கு எல்லாம்.
ஐ ஆமா ஆமா, கல்யாணத்துக்கு போனோம்ல அதனால.
அழகா இருக்கணா?
மூஞ்சியெல்லாம் காட்ட முடியாது. போங்க போங்க.
ஆமா ஆமா ஆமா.
உன்னை யாரு காட்ட சொன்னா?
மழை வருது, மழை வருது தம்பி உள்ளவா. ஐக்கிலர் வாய்ஸ் கேவலமா இருக்கு.
மகரே, நான் தனியா வாட்ஸ்அப்ல வீடியோ கால் பண்றேன்.
அக்கா எனக்கு எதுவுமே இது எந்த மெசேஜுமே காமிக்கலக்கா.
ஏன் காண்டு? ஏ அந்த செட்டிங்ஸ்ல போயிட்டு டாப் மெசேஜ்ல இருக்கும் பாரு, அது ஆல் மெசேஜ்ல குடுறா.
ஆல் மெசேஜ்ல தான் குடுத்துருக்கேன் நானு.
அப்பவும் வரலன்னா என்னன்னு தெரியலையே.
எனக்கு லாஸ்ட்டா அந்த பழனி ஆப்ஸ் அவரோட மெசேஜ்லயே என்ன பேர் இது தயிர் அதுலயே நிக்குது.
இருக்கா? அப்ப மேபி எல்லாமே ஹைட் ஆகுதுடா. அது
செவுத்தொட்டி உட்காந்துக்கோ.
அப்படிதான் ஹைட் ஆகுது தயிர்.
தெரியலையே, அப்ப எனக்கு எதுவுமே வரல.
இரு மறுபடியும் இரு இரு, சரி நான் படிக்கிறேன் அப்படியே. நான் படிக்கிறேன் அப்படியே
உன்னை யாரு இப்ப படிக்க சொல்லி அழுதா?
ரிப்ளை பண்ண. அது இருந்துட்டு போகுது விடுமா. ஆ ஆ சரி, நாங்க காலையில நேரமா போயிடுறோம். ஆ சரி, நீ வண்டியில பாத்து போ. காசு வேணுமா வண்டிக்கு? அது வேற இப்படி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி இப்போது கொண்டே ஆரம்பத்திலேயே பாரு. ஆ ஆ சரி, இந்த வண்டி நம்பிலாம் தூரமா எங்கேயும் போக வேணாம்.
ஏ தயிரை காத்தடிக்குது தயிர்.
ஆ சரி, பாத்து மல்ல போ. ஆ
ப்ளூடூத்துங்க
ஹாய் ஹாய். காதுல
பாக்ஸுங்க
அங்கதான் உங்ககிட்ட தான் கொடுத்துட்டு வந்தேன். Hi Shakul, hi hi. Cutie இல்ல பாட்டி நீ. காண்டு காண்டு தயிரே உன்னை கியூட்டி இல்ல பாட்டின்னு சொல்றாரு காண்டு.
கரெக்டு.
சரிங்க, அப்படிங்களா? கொள்ளு தாத்தா அப்படியே இருந்துட்டு போட்டும்.
ஹாய் வள்ளி நாயகம் அண்ணா, லைக் பண்ணிக்கோங்க. பழனி இதெல்லாம் காமெடின்னு எடுத்துட்டு வரீங்களாப்பா காண்டு.
கரெக்ட்டா சொல்றாரு பாருங்க பழனி.
வள்ளி நாயகம் ஹாய். இன்னும் உனக்கு என்ன கமெண்ட் வரலையாடா?
இல்ல, இப்போ வந்துருச்சுக்கா. ஆனா ஒரு சிலது வரல.
அது அப்படிதான் ஹைட் ஆகுது. அவசரப்பட்டு ஆர்வ கோளாறுல நீ முந்தா நேத்து வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் ஒரு 3-4 பேத்துக்கு டைம் அவுட் போட்டுட்டேன். ஒருத்தனை புசு வேற பிளாக் பண்ணி விட்டுருச்சு. அதோட விளைவுகள் இன்னொரு ஒரு வாரத்துக்கு அப்படிதான்டா இருக்கும். அதுக்கப்புறம் சரியாயிரும்னு நினைக்கிறேன். வள்ளிநாயகம் ஹாய். ஹரிஸ் எதுக்குடா சிரிக்கிற? மூஞ்சி அவ்வளோ கேவலமா இருக்கும், அதான் மூஞ்சி காமிக்கல.
ஏ, உனக்கு தாண்டி.
பரவால்ல பரவால்ல. நீ என்ன என் மூஞ்ச பாத்து கல்யாணமா பண்ண போற காண்டு?
பரவால்ல.
அதெல்லாம் என்ன கட்டிக்க போறவங்க தான் கவலைப்படணும்.
ஹாய்மா.
இவருக்கு ஏன் கவலைன்னு தெரியல.
ஆமா. பழனி அண்ணா ஹாய்மா. தயிர் ஹாய் ஹாய். கமெண்ட் படிடி ஐ கில்லர். அவங்களுக்கு கமெண்ட் தெரியலையாமாங்க. ஹாய்மா தயிர். ஹரிஸ் உனக்கு ஹாய் சொல்றான்டி.
ஹாய் ஹரிஷ், வாங்க ஹரிஷ்.
ஹாய் மணி, எப்படி இருக்கீங்க மணி? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்க எல்லாரும் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய்.
புஷ் பக்கத்துல ஃபுல் சவுண்டுல பாக்குது போல லைவ் எக்கோ அடிக்குது என் வாய்ஸ் எனக்கே திருப்பி.
வாய்ஸ் உனக்கே அடிக்குதா? இல்ல இல்ல, உனக்கு எனக்கும் தான் எக்கோ அடிக்குது. வேற எங்கேயோ ஓமம் வளர்த்துறாங்க மாதிரி எனக்கு கேக்குது.
ஓமம் வழக்குல இங்க எங்க ஏரியால மசூதியில பாட்டு பாடுறாங்க.
ஆ, அதுதான் எனக்கு கேக்குது. பிரகாஷ் வணக்கம் Prakash. Hi hi. May come in? Yes Sara, you may come in. Hi Naveen. Hi Sara. Krishnamurthy, நீங்க நல்லா இருப்பீங்க என்னைக்கும். ஏன் இப்படி இருக்கீங்க? எனக்கு அடையாளம் தெரியல. அவ்வளோ கேவலமாவா இருக்கேன்? Hi hi Sara. Hi Anitha. Mani ஃபைன்மா. Okay Mani. Babu I love யூவா? இந்த கிழவிக்கு இன்னும் கல்யாணம் ஒரு கேடு. தயிரு கேக்குதா? தயிரு அவ பேசுறாளா? கேக்குதா உனக்கு?
நான் பேசல.
கேக்கலையா?
அந்த பாட்டு முடியட்டும்னு மியூட் போட்டு வச்சிருக்கேன்.
ஆ சரி சரி. ஹாய் அனிகர்ட். Hi hi Sara. Copyrights வருதுக்கா, அன்மியூட் பண்ணு. எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்டா. இல்ல இல்ல, அதுக்கு நான் அன்மியூட் பண்ணல. இங்க ஒரு ஆள் சாங்க போன்ல ஃபுல் ஸ்பீட் வச்சு பாக்குது, அதனால போட்டேன். குட் ஹியூமன் மஜி பாட்டு பாட மாட்டாங்க. அது வந்து பிரேயர் பண்ண அழைக்கும் குரல், அதை பங்கு என்று அழைப்பாங்க. அப்படியா? எனக்கு தெரியலங்க. Okay okay good human. அப்படியே நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா. Happy late good evening. Late good evening Anna. Like and thank you. Prashanth hi Prashanth. நான் ஈரோடு. நீங்க எந்த ஊர் பிரசாந்த்? நல்லா இருக்கீங்களா? Babu I love you. I love you too Balu அண்ணா. சாப்பிட்டாச்சா ரெண்டு பேரும்? ஹரி அவங்க இன்னும் சாப்பிட்டிருக்க மாட்டாங்கடா சாரா.
அக்கா யாருக்குக்கா புதுசா லவ் you டூலாம் சொல்ற?
<laughs> பாபுக்கு.
யார் இது பாபு?
யாரு இப்ப லவ் You தெரியலையே, யாருக்கு தெரியும்? யாரு லவ் you சொன்னாலும் இப்பெல்லாம் லவ் you two வருது நம்ம கிட்ட இருந்து.
லவ் you two வேற சொல்றீங்க நீங்க. ஆஹா.
ஆமா ஆமா. வரும் வரும், புதுசு வேற வரும் வருங்குது. அதான் அண்ணா சொல்லி தானே சொல்றேன். அண்ணனுக்கு I love you சொல்றது தப்பு இல்லல்ல.
இத்தன நாளா சொன்னது இல்லையேக்கா இப்போ.
2 நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பழக்கம்க்கா இது? கேக்குறான் பாருங்க தம்பி. என்ன பழக்கம்க்கா இது?
தம்பி தம்பிக்கு சொல்றது தப்பு இல்லல்ல. சாப்பிட்டாச்சா 2 பேரும்? அவங்க என்ன சாப்பிடல. சாப்பிட்டீங்களா தயிரு?
இல்லக்கா, நான் இன்னைக்கு 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுருக்கேன்.
இந்நேரத்துல சாப்பிட்டிருக்க.
10:30, 12 தான்.
ஆமா. ஹாய் ஹாசினி காண்டு அப்படியா பேசிட்டாலும். அப்படி சொல்லல. அன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப நைட் குட்டையும் ஆளா இருந்தீங்க. என்ன இன்னைக்கும் எனக்கு இது அதான் கேட்ட தப்பா நினைக்க வேணாம். இல்ல கிருஷ்ணமூர்த்தி, ஒன்னும் பிரச்சனை இல்ல. சாப்பிட்டாச்சு ஹாசினி. You come Karnataka. Karnataka வர வாய்ப்பு இல்லை. என்ன பழக்கக்கா இது? சரிடா, இனிமேல் சொல்லலடா. செல்லம்மா ஆள விடுங்க சாமி. ஹாய் காளி. எனக்கு ஒரு வழியா கேர்டு கூட பேசிட்டீங்களா? ஆமா ஹாசினி, பேசியாச்சு. கேர்டு அன்னைக்கு போலாம் புது புது லவ் எல்லாம் இருக்குப்பா. ஆமா ஆமா, புது புது லவ் எல்லாம் இருக்கு தயிரு. புது புது புதுசா நிறைய வந்திருக்காங்க. எங்க அக்கா இப்படிதான் வரம் போறவனுக்கு. டேய் காண்டு.
நீ எதுக்கு காண்டு? உனக்கு வேற வேல இல்லையா? நீ ஏன் கணக்கு புள்ள மாரி இதெல்லாம் கணக்கு எடுத்துட்டு இருக்க?
ஹாய் கேமிங். அவருக்கு வேலையே நம்ம லைவ்க்கு யாராவது வந்து நல்லா பேசுனாங்களா அவங்கள கடுப்பேத்தி நம்ம லைவை விட்டு போட்டு நம்ம live
பாத்துருக்கேன் நான் காண்டோட அதான் காண்டோட கமெண்ட்ஸ் எல்லாமே நான் வந்து பாத்திருக்கேன். எதுவுமே உருப்படியாவே இருக்காதுக்கா. எதுக்குமே சிரிப்பே வராது.
உருப்படியா இருக்காது. ஆமா.
எல்லா கமெண்ட்டுக்கும் காண்டு தான் ஆகும்.
ஹாய் கிருஷ்ணமூர்த்தி. எல்லாரும் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 6 பேர் தான் லைக் பண்ணிருக்கீங்க. எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்கா எனக்கு I love you சொல்லுங்க அக்கா. அண்ணா மட்டும் சொல்ல வேணாம். அண்ணா சொல்லாமலாம் சொல்ல மாட்டாங்க. I love you மாமான்னு சொல்ல பக்கத்துல அவங்க வீட்டுக்காரர் இருக்காருப்பா கிருஷ்ணமூர்த்தி. இன்னைக்கு நைட்டு புசுக்கிட்ட இருந்து ஒரு பூஜை இருக்குன்னு நினைக்கிறேன். தயிர் வேற கோத்து விட்டுருச்சு. ஆமா, நேத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். கிட்டயே தான் இருந்தார் மனுஷன், ஒண்ணும் சொல்லல. அப்படியா? இன்னைக்கு சொன்ன இப்ப என்ன அது கோவமா? உடனே அவரை இழுத்துக்கோ. மழையா? ஆமாண்டா தம்பி, தயிர் கோத்து விட்டுருச்சுடா. சித்த கம்மன் இருங்கங்க, குடும்பத்துல சண்டைய போட்டு விட்டுறாதீங்க. ஏன் தயிர் இருக்கியா? ஹலோ, தயிர் கட் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். ஓகே. நான் பேசுறது எல்லாருக்கும் கேக்குதா? சத்யா ரவி ஹாய். போய் உங்க வீட்ல இருக்கவங்க கிட்ட சொல்லுங்க சத்யரவி. சாரா ஹாய் ஹரி. சத்யரவி. நான் சாரா உடம்பு சரி பரவாயில்லையா? இல்லப்பா, இன்னும் சரியாகல.
இன்னும் இல்ல. இருந்தா பத்திரமா வச்சுக்கோ. இல்லன்னா போயிட போகுது. பைக்கிலர் எங்க திட்டா நான் பேசுறது கேக்குதான்னு பாரு. திட்டாதீங்க. நான் ஒரு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிட்டுமா? பேசுறது கேக்குமா?
நீ கையில வச்சு வாய்ஸ குறைச்சிக்கிட்டு இருக்க. வால்யூம் குறைச்சிருக்க. குடு. ப்ளூடூத் ஆஃப் பண்ணிட்டு குடு.
தூக்கி போட்டுமா? நான் பேசுறது கேக்குதா? நான் பேசுறது தெரியுது தெரியுது. நான் பேசுறது கேக்குதா அக்கா? லைவ் ஷார்ட்டா இருக்கு. இப்போ ஓகேவா? இப்ப கேக்குதா எல்லாருக்கும்? பேசுறது கேக்குதா? என்ன அக்கா? நான் பேசுறது கேக்குதா? ஹரி, நான் பேசுற சவுண்ட் கேக்குதா ஹரி எல்லாருக்கும்?
சவுண்ட் வச்சுக்கிட்டே வால்யூம்.
ம். கேக்குது தெய்வமே. Okay okay. Bluetooth disconnect ஆயிருச்சு, அதான் கேட்டேன். அந்த லிங்க் உள்ள போனா வருமா? வரும் வரும் வரும். கேக்குதுங்க. Okay okay. Hari நீ வேணாம்ப்பா ப்ளீஸ் ஆன் ஃபேஸ காட்டு தங்கம். ஹரிஷ் வருண்டி லிங்க் உள்ள. ஆமா ஆமா கேக்குது. Over over. Okay Kali over over. லைவ்ல இருக்க எல்லாரும் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எந்த ஊர்? அப்பா அக்கா ஒரு 5 மினிட்ஸ்ல ஜாயின் பண்றேன். ஓகேடா, ஓகே ஓகே. லைவ்ல இருக்க எல்லாருக்குமே ஹாய். சாரா இப்போ வேணாம், கொஞ்ச நாள் போகட்டும் வரேன். அவன் தயிருக்கே 6 மாசம் கழிச்சுதான் மூஞ்சி காமிச்சானா, நம்மளுக்கு எப்படா இப்பவே காமிக்க போறான்?
உள்ள போய் படுத்துக்கிறியா?
உங்களை செல்ஃபி போடணும். எதுக்குங்க செல்ஃபி? செல்ஃபி போடுற அளவுக்கு பெரிய ஆள் இல்ல. பாப்பா நான் பேச மாட்டேன். பைக்ல முதல்ல எனக்கு காட்டுடா ஃபேஸ ஹரிசு. ஆமா தயிருக்கே என்ன காட்டலையா, அதுக்குள்ள எங்க சாரா நம்மளுக்கு காட்ட போறான்? ரைட்டு. லைவ்ல இருக்க எல்லாரும் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் அண்ணி, நாளைக்கு நான் வரேன் அண்ணி லைவ்க்கு. ஓகே சாரா, வாங்க வாங்க. லைவ் டுகெதருக்கு வரீங்களா இல்ல லைவ் பார்க்க நாளைக்கு வரீங்களா?
டிபில வாட்ச் இருக்கேன் பாத்துக்கோங்க தயிர். நான் உங்ககிட்ட பேசுறேன். நீங்க என்ன வேணா சொல்லுங்க. பழனி ஆப்ஸ் என்ன எது சொல்லக்கூடாது வாங்கிக்கிறேன். அவர் என்ன சொன்னாருங்க? சரி விடுங்க அண்ணா. பழனி அண்ணா, கிருஷ்ணமூர்த்தி எதுவும் சொல்லாதீங்க அண்ணா. எனக்கு கமெண்ட் நான் முன்னாடி போயிட்டேன், படிக்கல. யாரும் கிருஷ்ணமூர்த்தி எதுவும் சொல்லாதீங்க அண்ணா, பழனி அண்ணா. அவங்க பேசிட்டு அவர் தப்பா பேசினா அவருக்கு தான் இது. நம்ம ஏன்னா பேசணும், விடுங்க அண்ணா.
அது அவ்வளோதான் வருது அந்த வீடியோவை.
ஐ கில்லர் ரஸ்னா எங்கடா ஹரிசு?
சத்தம் கேட்கணும்னா வீட்டுக்குள்ள போய்க்கிறியா?
டிபில வச்சிருக்கேன்னு சொன்னதை டிபில வாட்ச் வச்சிருக்கேன்னு படிக்கிறிய தெய்வமே. சாரிடா. ஐயோ.
நீ உள்ள போ.
உள்ள போனா 5G கிடைக்காது, 4G தான் கிடைக்கும்.
இது ஏன்டா இப்படி?